இந்தியா முழுவதும் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ரயில்வே ஆர் ஆர்பி என்ன வேலை வாய்ப்பு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு வேகன்சிஸ் கொடுத்திருக்காங்க ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து விண்ணப்பிக்க முடியும் பன்னெண்டாவது முடிச்சவங்களுக்கு மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சு வேக்கன்சியும் டிகிரி முடிச்சவங்களுக்கு எட்டாயிரத்தி நூத்தி பதிமூணு வேகன்சியும் கொடுத்திருக்காங்க கல்வி தகுதி பன்னெண்டாவது என்ன டிகிரி முடிச்சிருக்கவங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியும் உங்களுக்கான பணிகள் பொறுத்த வரைக்கும் டிக்கெட் சூப்பர்வைசர் ஸ்டேஷன் மாஸ்டர் கிளர்க்கு டைபிஸ்ட் இந்த மாதிரி ஒன்பது விதமான கேட்டகிரில பணிகளுமே கொடுத்திருக்காங்க சேலரி மினிமம் தொள்ளாயிரத்துல இருந்து இருக்க பொறுத்த வரைக்கும் குவாலிபிகேஷன் உள்ள பணிகளுக்கு பதினெட்டு வயதுல இருந்து வயதுக்குள்ள இருக்கணும் டிகிரி குவாலிபிகேஷன் உள்ள பணிகளுக்கு பதினெட்டு வயதுல இருந்து வயதுக்குள்ள இருக்கணும் வயது தளர்வுகளும் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்பறமும் நீங்க ஆன்லைன் மூலமா வந்து அப்ளை பண்ணணும் டுவெல்த் குவாலிபிகேஷன் உள்ள பணிகளுக்கு வர்ற இருபத்தி ஒன்னாம் இருந்து அடுத்த மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் ஆன்லைன் அப்ளை பண்ணணும் டிகிரி குவாலிபிகேஷன் உள்ள பணிகளுக்கு வர்ற பதினாலாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கான டைம் கொடுத்துருக்காங்க ஒர்க் லொக்கேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கும் இந்த ஜாபுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணால் அப்படின்னா நம்ம பயோவில் இருக்க இந்த லிங்க்கை டெஸ்ட் பண்ணால் இந்த ஜாபுக்கான ஃபுல் டீட்டெயில் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன் ஸோ செக் பண்ணி உடனே வந்து அப்ளை பண்ணுங்கள் மறக்காமல் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்